வணக்கம். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ரஷ்யாவுக்கு எதிரான பொருளாதார தடைகளை நீடித்துள்ள சுவிட்சர்லாந்து. 100 ஆண்டுகள் பழமையான குளியல் குடில் தீயில் கருகி முற்றாக நாசம். பனிப்பொழிவு காரணமாக சுவிட்சர்லாந்து முழுவதும் போக்குவரத்து ஸ்தம்பிதம். துபாய் சாக்லேட் தொடர்பில் சுவிட்சர்லாந்தில் வெளியான அதிர்ச்சி தகவல். சுவிட்சர்லாந்தில் வாடகை குடியிருப்பாளர்களுக்கு வெளியான மகிழ்ச்சியான செய்தி.
சுவிஸில் வீடுகள் வாங்க, விற்க மற்றும் சகல விதமான காப்புறுதிகளை பெற்றுக் கொள்ளவும் வேறு வங்கிகளில் தனிநபர் வங்கிக் கடன், வீட்டுக் கடன் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். VTS finance. தொடர்புகளுக்கு கந்தசாமி குமார், அங்கீகரிக்கப்பட்ட காப்புறுதி முகவர். தொலைபேசி 078 920 58 58.
தொடர்பென விரிவான செய்திகள். உக்ரைனில் நடந்து வரும் போர் காரணமாக ரஷ்யாவுக்கு எதிரான பொருளாதார தடைகளை சுவிட்சர்லாந்து விரிவுபடுத்தியுள்ளது. திங்களன்று மத்திய பொருளாதார விவகாரங்கள், கல்வி மற்றும் ஆராய்ச்சித்துறை அறிவித்தபடி டிசம்பர் 16 அன்று ஐரோப்பிய ஒன்றியம் ஏற்றுக்கொண்ட நடவடிக்கைகளுடன் இந்த முடிவு ஒத்துப்போகிறது. புதிய தடைகள் 54 தனிநபர்கள் மற்றும் 30 நிறுவனங்கள் அல்லது நிறுவனங்களை குறிவைத்துள்ளது. சுவிட்சர்லாந்தில் உள்ள அவர்களது சொத்துக்கள் முடக்கப்படும் எனவும், மேலும் அவர்கள் நாட்டில் எந்த பொருளாதார வளத்தையோ அணுகவோ பயன்படுத்தவோ அனுமதிக்கப்பட மாட்டார்கள் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கூடுதலாக பட்டியலில் உள்ள நபர்கள் சுவிட்சர்லாந்திற்குள் நுழையவோ அல்லது கடந்து செல்லவோ தடை விதிக்கப்பட்டுள்ளது. 54 நபர்களில் இராணுவ உறுப்பினர்கள், ரஷ்யாவின் எரிசக்தி துறையில் வணிக தலைவர்கள் மற்றும் பிரச்சாரம், தவறான தகவல்கள் அல்லது குழந்தைகளை கட்டாயமாக நாடு கடத்துவதில் ஈடுபட்டவர்கள் இருக்கின்றனர். 30 நிறுவனங்கள் மற்றும் அமைப்புகளில் ரஷ்ய ஆயுத உற்பத்தியாளர்கள் மற்றும் ரஷ்ய எண்ணெய் மற்றும் பெட்ரோலிய பொருட்களை கொண்டு செல்லும் கப்பல் நிறுவனங்கள் என்பனவும் அடங்குகின்றன. சீரற்ற வானிலை காரணமாக ஓபரால்ப் கணவாய் வழியாக ரயில் பாதைகளில் தடங்கல் ஏற்பட்டுள்ளது. திங்கட்கிழமை பிற்பகல் முதல் ஓபரால்ப் கணவாய் வழியாக ரயில் சேவைகள் தடைப்பட்டுள்ளன. மேட்டர்ஹோன் கொத்தாட் ரயில்வேயின் கூற்றுப்படி ஆண்டர்மாட் மற்றும் டீனி இடையே எந்த ரயில்களும் நாள் முழுவதும் இயங்காது என அறிவிக்கப்பட்டுள்ளது. பலத்த காற்று மற்றும் கடும் பனிப்பொழிவு காரணமாக இந்த தடை ஏற்பட்டுள்ளது. முன்னதாக பனிப்பொழிவு காரணமாக ஓபரால்ப் கணவாய்க்கும் டீனிக்கும் இடையே டிசாட்முட் அருகே ஒரு ரயில் சிக்கிக் கொண்டது. இந்த 3 பெட்டிகள் கொண்ட ரயிலை மீண்டும் பாதுகாப்பாக நகர்த்தப்பட்டு மேலும் பயணிகள் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாக ரயில்வே செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். கூடுதலாக மேட்டர்ஹோன் கொத்தாட் ரயில்வே மதியம் புர்கா சுரங்கப்பாதை வழியாக கார் போக்குவரத்தை நிறுத்தியுள்ளது. கார் போக்குவரத்து சேவைக்கு வழிவகுக்கும் ரயில் மற்றும் கொஸ்பென்தால் இடையேயான சாலை பனிச்சரிவு அபாயத்தில் இருப்பதால் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
சுவிட்சர்லாந்தில் பருவகால காய்ச்சல் அதிகரித்து வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. பருவகால காய்ச்சல் தொடர்பான வழக்குகள் குறுகிய காலத்தில் இரட்டிப்பாகியுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் கோவிட்-19 அலையின் உச்சம் முடிந்துவிட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் காய்ச்சலை விட கோவிட்-19 இன்னும் பரவலாக காணப்படுவதாகவும் Federal Office of Public Health தெரிவித்துள்ளது. பெடரல் ஆபீஸ் ஆஃப் பப்ளிக் ஹெல்த்தின் அறிக்கையின்படி காய்ச்சல் சீசன் டிசம்பர் 9 அளவில் தொடங்கியது. ஒரு வாரத்திற்குள் சென்டினெல்லா கண்காணிப்பு அமைப்பில் பதிவான காய்ச்சல் வழக்குகளின் எண்ணிக்கை இரட்டிப்பாகியுள்ளது. டிசம்பர் 9 முதல் டிசம்பர் 15ற்கு இடையில் 1 லட்சம் பேருக்கு 5.03% காய்ச்சல் வழக்குகள் பதிவாகியுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பனிப்பொழிவு காரணமாக சுவிட்சர்லாந்து முழுவதும் போக்குவரத்து தடை ஏற்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்று திங்கட்கிழமை மீண்டும் சுவிட்சர்லாந்தில் நாடு தழுவிய ரீதியில் பனிப்பொழிவு இடம்பெற்றுள்ளது. இப்பனிப்பொழிவால் பனிமூட்டம் காரணமாக சுவிட்சர்லாந்தில் பல்வேறு சாலைகள் மற்றும் ரயில்வே பாதைகளில் பல்வேறு தடங்கல்கள் ஏற்பட்டுள்ளன. A1 நெடுஞ்சாலையில் பேன் புரூனன் மற்றும் மூல்பேர்க் இடையே ஒரு ட்ரக் சாலையை தடுத்து நிறுத்தியது. பெடரல் சாலைகள் அலுவலகம் ஓட்டுநர்களுக்கு மாற்று வழியாக லவுசான் வழியாக A12 வழியை பயன்படுத்த அறிவுறுத்தியுள்ளனர். இதேபோன்று லுட்பார்க் சந்திப்புக்கும் சொலத்தூன் கிழக்குக்கும் இடையிலான A3 நெடுஞ்சாலையில் மற்றொரு ட்ரக் போக்குவரத்தை சீர்குலைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சொலத்தூன் மாகாணத்தில் வெல்சன்ரோர் மற்றும் ப்ளூமென்தால் இடையேயான கண்டோனல் சாலையும் பனி மூடிய சாலைகள் காரணமாக போக்குவரத்து தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இது மாத்திரமின்றி ரயில் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. சுவிஸ் பெடரல் ரயில்வே ரயில் சேவைகளில் தாமதங்கள் மற்றும் ரத்துக்கள் இடம்பெறலாம் எனவும் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
சுவிஸ் வாழ் பெற்றோர்களே, சுவிட்சர்லாந்தில் உள்ள உங்கள் குழந்தைகளை இலகுவாக பல்கலைக்கழகம் அனுப்பும் அரிய வாய்ப்பு இப்போதே யோகி மாஸ்டரின் ஸ்டார் இன்ஸ்டிடியூட் நடாத்தும் பிரிட்டிஷ் மதுரா வகுப்புகளில் இணைந்து கொள்ளுங்கள். மேலதிக விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் 079 25 35 394. சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் 078 31 31 081.
துபாய் சாக்லேட் தொடர்பில் சுவிட்சர்லாந்தில் அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. பூஞ்சை மாசுபாடு காரணமாக பெரிய சில்லறை விற்பனையாளர்களான ஸ்பார் மற்றும் டொப் சிசி ஆகியவை ஓரியன்ட் டிலைட் துபாய் என்ற சாக்லேட்டை திரும்பி பெற்றுள்ளன. குறித்த சாக்லேட் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிப்பதாகவும் மக்கள் அதனை உண்ணக்கூடாது எனவும் ரீகால் சுவிஸ் என்ற நிறுவனம் தெரிவித்துள்ளது. கண்டுபிடிக்கப்பட்ட 200 கிராம் சாக்லேட் பார்களில் மைக்ரோடாக்சின் எனப்படும் பூஞ்சை மற்றும் உற்பத்தி செய்ய பயன்படுத்தப்படும் நச்சுப் பொருட்கள் இருப்பது கண்டறியப்பட்டது. வாடிக்கையாளர்கள் சாக்லேட்டை கடையில் திருப்பிக் கொடுத்து முழு பணத்தையும் திரும்ப பெறலாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அண்மையில் துபாய் சாக்லேட் ஜெர்மனி மற்றும் சுவிட்சர்லாந்தில் பெரும் புகழ் பெற ஆரம்பித்தது. நவம்பர் நடுப்பகுதியில் கில்பெர்க்கில் உள்ள லிண்ட் சாக்லேட் தொழிற்சாலைக்கு வெளியே வரையறுக்கப்பட்ட சாக்லேட் பார்கள் விற்பனை செய்யப்பட்ட போது அதனை கொள்வனவு செய்வதற்காக மிக நீண்ட வரிசை உருவானது. சாக்லேட்டில் பிஸ்தா, கிரீம் மற்றும் மிருதுவான கடாய் நிரப்பப்பட்டிருக்கும். இது பெரும்பாலும் மத்திய கிழக்கு இனிப்புகளில் பயன்படுத்தப்படும் மெல்லிய பேஸ்ட்ரி வகையாகும். டிக்டாக்கில் உணவு தொடர்பாக காணொளி பதிவிடுபவர்கள் வெவ்வேறு பிராண்டுகளிலிருந்து துபாய் பாணி சாக்லேட்டை முன்னிலைப்படுத்திய போது இவ்வகையான சாக்லேட்டுகள் ட்ரெண்டிங்காக ஆரம்பித்தது. இதனை அடுத்து சுவிஸ் சாக்லேட் தயாரிப்பாளரான லிண்ட் நிறுவனமும் அதனை உற்பத்தி செய்ய ஆரம்பித்தது. ஆனால் பல சிறிய சாக்லேட் உற்பத்தியாளர்கள் அதன் சொந்த பதிப்புகளையும் உருவாக்கியுள்ளனர். இந்த சாக்லேட் பார்கள் மிகவும் பிரபலமாகிவிட்டதால் அவை ஆன்லைனில் ஒரு பாருக்கு 400 சுவிஸ் பிராங்குகள் வரை மறு விற்பனை செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சுவிஸ் கிறிஸ்துமஸ் சந்தைகளின் பாதுகாப்பு குறித்து அதிருப்தி வெளியிடப்பட்டுள்ளது. மேற்கிந்திய நாடுகளின் பிரதான பண்டிகைகளில் ஒன்றான கிறிஸ்துமஸ் பண்டிகை காலத்தில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் போதிய அளவில் மேற்கொள்ளப்படவில்லை என குற்றம் சுமத்தப்படுகிறது. அண்மையில் ஜெர்மனியில் கிறிஸ்துமஸ் சந்தை ஒன்றின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருந்தது. சந்தையில் கொள்வனவு செய்து கொண்டிருந்தவர்கள் மீது நபர் ஒருவர் வாகனத்தை மோதச் செய்து தாக்குதல் நடத்தியிருந்தார். இந்த சம்பவத்தில் 5 பேர் வரையில் கொல்லப்பட்டிருந்தனர். மேலும் 60 பேர் வரையில் காயமடைந்துள்ளனர். இவ்வாறானதொரு பின்னணியில் சுவிட்சர்லாந்தில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் போதிய அளவில் மேற்கொள்ளப்படவில்லை என பாதுகாப்பு நிபுணர்கள் கவலை வெளியிட்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் வாடகை குடியிருப்பாளர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் வாடகை குடியிருப்பாளர்களுக்கு எதிர்வரும் 2025ஆம் ஆண்டு தொடக்கம் வாடகை தொகை குறைவடையும் சாத்தியங்கள் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. வட்டி வீதம் குறைக்கப்படுவதனால் அதன் நலன்கள் வாடகை குடியிருப்பாளர்களுக்கு வீட்டு உரிமையாளர்களுக்கும் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எவ்வாறெனினும் பிரதான நகரங்களில் வீட்டு வாடகை தொடர்ந்தும் அதிகரிக்கும் சாத்தியங்கள் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நகரங்களில் அதிகளவு கேள்வி நிலவுவதனால் இவ்வாறு வாடகை தொகை அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். மேலும் தினமும் சுவிட்சர்லாந்து செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள எமது swiss tamil TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். நன்றி.